Welcome to Pudhuponnu Samayalarai. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான சுவையான கோவக்காய் புளிக்குழம்பு தான் பார்க்க போகிறோம். சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய் வெண்டைக்காயெல்லாம் நம்ம செய்வோம் புளிக்குழம்பு. ஒரு வாட்டி கோவக்காய் செஞ்சு பாருங்கள், சூப்பராகவே இருக்கும். வாங்க எப்படி செய்து வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு என்ன தேவையான பொருள் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புளிக்குழம்பு செய்கிறதுக்கு நம்ம வந்து எல்லாமே வறுத்து அரைக்க போகிறோம். அதுக்கு வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிங்க, சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்க வேண்டியது தான். கடலைப்பருப்பு வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு போட்டு வறுத்துக்கலாம். அது கூடவே பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு தனியாக போட்டுக்க வேண்டியது தான். தனியாவும் கூட போட்டு நல்லா வந்து ஒரு வறுத்துட்டு புழுங்கல் அரிசி இருந்தால் நான் வந்து சேர்த்துருக்கேன். அது வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து புழுங்கல் அரிசி கூட சேர்த்துக்க வேண்டியது தான். இதெல்லாம் வறுக்கிறதுக்கு லைட்டாக வந்து சிம்மில் வைக்கணும். வெந்தயம் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு, ஜீரகம் 1 ஸ்பூன் அளவுக்கு, மிளகு வந்து நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நான் 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகு போட்டிருக்கேன். அதுவும் கூட போட்டு நல்லா ஒரு வறுத்துக்கலாம். நல்லா வந்து வறுக்கணும். வாசனை வந்து நல்லா மணமாக வரணும். அந்த அளவுக்கு நம்ம வறுத்திங்கன்னா தான் குழம்பு வந்து நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். 4 போல் வந்து நீட்டு காஞ்ச மிளகாய் வந்து எடுத்துக்கலாம். அதையும் கூட ஒரு வதக்கு வதக்கிக்க வேண்டியது தான். இது எல்லாமே நல்லா வதக்கிட்டு தேங்காய் பார்த்திங்கன்னா ஒரு சில் தேங்காய் நல்லா துருவி அது கூட சேர்த்து வதக்கிக்கணும். நீங்கள் பீஸ் பீஸாக போடுறதாலும் போட்டு இது பண்ணிக்கலாம். அரைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கனால துருவி போட்டிங்கன்னா ஈஸியாக இருக்குது. இது கூட சேர்ந்து நல்லாவே வதங்கிடும். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா உடச்ச கடலை தான் போட போகிறோம். 1 ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து உடச்ச கடலை போட்டுக்கலாம். டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கே. நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி எடுத்துக்க வேண்டியதாக தண்ணி விட்டு இப்போ நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா பண் சட்டி வச்சு நல்லா ஒரு 3 கரண்டி அளவுக்கு நம்ம நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் போல் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஜீரகம் போட்டுக்கலாம். ஜீரகம் லைட்டாக போட்டால் போதும். எண்ணெய் நம்ம ஆல்ரெடி அதில் போட்டு வறுத்துருக்கனால ரொம்பவும் நல்லா இருக்காது. அதனால் ஒரு முழு பூண்டு நல்லா தோல் வச்சு தட்டி அதையும் போட்டுக்கலாம். 2 போல் பச்சை மிளகாய் போட்டுக்க வேண்டியதுதான். கூட போட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு காஞ்ச மிளகாய் பார்த்திங்கன்னா அதுவும் 2 போட வேண்டியது தான். மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து 2 எடுத்திருக்கேன். நல்லா வந்து பொடியாக கட் பண்ணணும். அப்போ தான் சீக்கிரமாக நம்மளுக்கு வதங்கிடும். இது கூட சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட வேண்டியதான். எண்ணெயோடு சேர்த்து கொஞ்சம் போல் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கூட கருவேப்பிலை போட்டு அதையுமே நல்லா வந்து வதக்கி எடுத்துக்க வேண்டியது தான். இந்த குழம்புக்கு வந்து பெருங்காயம் கொஞ்சம் தூக்கலாக போட்டால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் போல் பெருங்காயம் போட்டுக்க வேண்டியது தான். அதையும் போட்டு ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். ஓரளவுக்கு நல்லா வந்து கோல்டன் ப்ரௌனாக ஆகணும். அப்புறம் வந்து நம்ம தக்காளி போட்டுக்கலாம். இப்போ வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. 2 போல் தக்காளி எடுத்து வச்சுக்க பழமாக அதை நல்லா பொடியாக கட் பண்ணி நல்லா போட்டு வதக்கிக்க வேண்டியது. சப்போஸ் வதங்கலைன்னா கொஞ்சம் போல் வந்து உப்பு போட்டு வதக்கினிங்கன்னா சீக்கிரமாக வதங்கிடும். தக்காளி கூடவே நம்ம கோவக்காய் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நீல வாக்கில் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கொத்து கொத்தாக கத்திரிக்காய் மாதிரி போடுவாங்க. அது அந்த அளவுக்கு வந்து காரம் உப்பெல்லாம் வந்து அது இழுக்காது. அதனால தான் இந்த மாதிரி போட்டிங்கன்னா சீக்கிரமாக நல்லா ஊறிடும். நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். இந்த எண்ணெயிலே போட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் வதக்குங்க. வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா வந்து வடிஞ்சதுக்கு அப்புறமா என்னென்ன பொருள் சேர்க்குறேன்னு பார்க்கலாம். இப்போ வந்து கொதிக்கும் போதே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். போட்டுட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நல்லா வந்து கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் என்னென்ன மசாலா போடுறோன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருந்தீங்கன்னா அடுத்து வந்து மசாலா போட்டுக்கலாம். இப்போ நல்லா தண்ணி ஓரளவு படைஞ்சிருக்குல்ல, நம்ம வறுத்து வச்ச மசாலாவில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வந்து பேஸ்ட் மாதிரி அரைக்கணும். ரொம்ப வந்து கொர கொரப்பாக அரைக்கக்கூடாது. நம்ம சாப்பிடும்போது வாயில் எதுவும் திரும்பக்கூடாது. அந்த அளவுக்கு நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்க வேண்டியது தான். இப்போ எல்லாத்தையுமே வந்து இந்த கொதிக்கிற கோவக்கால மாற்றிக்க வேண்டியது தான். மாற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். உடனே மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா நம்ம அதில் கடலைப்பருப்பு பொட்டுக்கடலைலாம் போட்டிருக்கோம், இல்லை அரிசிலாம் போட்டிருக்கோம். அதனால் கட்டி கட்டி ஆகாத அளவுக்கு டக்குன்னு மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஜாரில் இன்னும் கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றி அதையுமே நல்லா ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியது தான். இப்போதைக்கு நம்ம எதுவுமே இதில் போட போகிறதில்ல. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு மட்டும் தான் போட போகிறோம். அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம மசாலா எதாவது போடுறது இருந்தாலும் போட போகிறோம். ஆனால் வந்து மசாலா வந்து நான் மிளகாத்தூளில் எதுவும் போடல. நீங்கள் தேவைப்பட்டால் மிளகாத்தூள் வேணும் அப்படின்னா போட்டுக்கோங்க, நான் போடலை. இப்போ உப்பு மட்டும் போட்டுட்டு நல்லா கொதிக்கட்டும். காய் நல்லா இன்னும் வேகட்டும். அதுக்கப்புறமா வந்து நம்ம புளி ஊற்றிக்க வேண்டியதை. இப்போ மூடி வச்சு இந்த மாதிரி நல்லா வேக வச்சா சீக்கிரமாகவே வந்து காய் நல்லா வெந்துடும். குழம்பு நம்மளுக்கு நல்லா ரெடி ஆகிடும். இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அடிக்கடி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். அடி பிடிக்காத அளவுக்கு மிக்ஸ் பண்ணணும். இப்போ நல்லா இன்னும் கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து மசாலா போடலாம். மசாலான்னு பார்த்திங்கன்னா நான் எந்த மசாலாவுமே போடல. சாம்பார் பொடி மட்டும் ரெண்டே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிட்டேன். அது வந்து நல்லாவே இருந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி போட்டேன். தேவைப்பட்டால் நீங்கள் மிளகாய் பொடி போட்டுக்கலாம், ரெட் சில்லி பவுடரும் போட்டுக்கலாம், இல்லை வீட்டில் அரைக்கக்கூடிய குழம்பு மிளகாய் தூள் கூட போட்டுக்கிறதா போட்டுக்கலாம். நல்லா ஒரு எலுமிச்சை பழ அளவுக்கு நான் புளி எடுத்து நல்லா திக்காக கரைச்சி, ரொம்ப தண்ணியாக இல்லாமல் திக்காக கரைச்சி ஊற்றிட்டேன். இதை ஊற்றிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சிம்மில் வச்சிடணும். அது பாட்டு அப்படியே கொதித்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரும்போது நல்லாயிருக்கும். இப்போ வந்து நல்லா ரெடியாக இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வெல்லம் இல்லைன்னா நாட்டு சக்கரை இந்த டேஸ்ட்லாம் எடுத்து கொடுக்கறதுக்கு நம்ம நல்லாயிருக்கும். கொஞ்சம் போல் தூவிட வேண்டியதாக. தூவிட்டு ஒரு அரை ஸ்பூன் இல்லைனா ஒரு ஸ்பூன் நம்ம குழம்பு வைக்கிற அளவுக்கு பொறுத்து நம்ம நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதாக. இப்போ எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சிருச்சு. கொத்தமல்லி போட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாதத்தோட வெறும் அப்பளம் வச்சு சாப்பிட்டாவே போதும், செம்மையாக இருக்கும். என் சேனல் ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பண்ண கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்க மாதிரி உங்களை இந்த வீடியோ போய் தீபா விஸ்வநாதன். நன்றி, வணக்கம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். டாட்டா, பாய்.